சிவா சிவாய போற்றியே நமச்சிவாய போற்றியே.
திருமண பொருத்தம் தான் இன்னைக்கு என்னன்னு தெரியல, எல்லாம் திருமண பொருத்தத்துக்கே பேசுறாங்க. ஐயா அவர்களும் திருமண பொருத்தத்தை பத்தி சில வார்த்தைகள்.
திருமண பொருத்தத்தில் ராகு குருகேது சேர்க்கை என்றாவது ஒரு நாள் சரித்திரம் படைக்கும். குருகேதுவுக்கு புதுக்கோட்டைக்கு அருகில் பிரகதம்பாள் என்ற கோயில் உள்ளது. அதற்கு வருடம் ஒரு முறை போனால் ஒரு முறை போனால் என்றாவது ஒரு நாள் கோடீஸ்வர யோகம் கிடைக்கும். அது என்னன்னா, வியாழக்கிழமை தேங்காய் எண்ணெய் குரு இது கேதுவும் தட்சிணாமூர்த்தியும் ஒரே மேடையில் இருக்கு. அதுல தேங்காய் எண்ணெயில தாமரை தண்டு திரி ஏற்ற வேண்டும். வருஷம் குருகேது இருக்கவங்க வருஷத்துக்கு ஒரு முறை போனால் நல்லது. புத்திரசானத்தில் ராகு கேது இருந்தால் புத்திர தோஷம், பிள்ளை பிறக்காது. அப்படி பிறந்தாலும் பெருமை இருக்காது. ராகு கேதுவால் புத்திர தோஷம் இருந்தால் அவர்கள் சர்ப்ப சாந்தி பிரதிஷ்டை செய்ய வேண்டும். காளஹஸ்தி திருப்பாம்புரம் போனால் அது பரிகாரம். அஞ்சு அஞ்சாம் இடத்தில் ராகு பார்த்தால் கருசிதைவு ஏற்படும். ஏழாம் அதிபதி ராகு கேது இவர்களுடன் கூடி ஆறு எட்டு பன்னெண்டில் இருந்தால் குலத்திற்கு மாறான மாதரை மணப்பால். சுக்கிரன் நீசம் நீசம் பெற்று ராகுகேதுவுடன் தொடர்பு ஏற்பட்டால் திருமணம் தாமதம். பெண் ஜாதகத்தில் எட்டில் சனி செவ்வாய் ராகு இருந்தால் எளிதில் திருமணம் நடைபெறாது. ஏழாம் இடத்தை ராகு பார்த்தால் மனைவி கணவன் சொல்லை கேட்க மாட்டாள். மேசம் மிதுனம் கன்னி சிம்மம் கன்னி மலட்டு ராசி இந்த இடத்தில் ராகு இருந்தால் என்ன பரிகாரம் செய்தாலும் குழந்தை பிறக்காது. ஜாதகத்தில் அஞ்சு ராகு இருந்து குரு பார்வை பெற்றால் புத்திர தோஷம் நிவர்த்தி. அஞ்சில் ராகு இருந்து குருவுடைய நட்சத்திரத்தில் இருந்தால் அதுவும் நிவர்த்தி. லக்னத்தில் ராகுவும் சனியும் காணப்பட்டால் கணவன் மனைவி பிரிவு. ஏழாம் இடத்தில் செவ்வாய் ராகு இருந்தால் கலப்பு திருமணம். ராகு சனி கேது செவ்வாய் பலன் தரும். பெண் ஜாதகத்தில் நாலில் ராகு இருந்து ஏழாம் இடத்தில் செவ்வாய் ராகு இருந்தால் கலப்பு திருமணம். பெண் ஜாதகத்தில் நாலில் ராகு அமையப்பெற்றால் விதிவசத்தால் கற்பு கற்ப இழப்பால்.
ஆறாம் வீட்டில் ராகு இருக்கும்போது குரு லக்னத்தில் கேந்திரம் பெற்றால் அஷ்டலட்சுமி யோகம். ராகு ஏழில் இருந்து அஸ்பர் அஸ்பரால் பார்க்கப்பட்டால் மன வாழ்க்கை சந்தோஷம் இல்லை. ராகு ஏழில் இருந்து பன்னெண்டாம் வீட்டில் குரு பாவிகள் அமைந்தால் கணவன் மனைவி உறவு இல்லை. காதல் நிலை லக்னத்திற்கு பன்னெண்டில் குரு சந்திரன் இருந்தால் காதல் வெற்றி. லக்னத்துக்கு பன்னெண்டில் சூரியன் இருந்தால் திருமண வாழ்வில் கஷ்டம். லக்னத்துக்கு பன்னெண்டில் புதன் இருந்தால் பாதிப்பு, சொந்த வாழ்க்கை பாதிப்பு. செவ்வாய் இருந்தால் தடைகள் ஏற்படும். சுக்கிரன் இருந்தால் தீவிர முயற்சி எடுக்க வேண்டும். சனி இருந்தால் திருமண விஷயத்தில் வழக்கத்திற்கு மாறாக ஏற்படும். இருதார யோகம். சந்திரனும் சனியும் ஏழில் இருப்பின் ஏழாம் இடத்தில் சூரியனும் செவ்வாயும் செவ்வாயும் சனியும் இருப்பின் லக்னாதிபதி எட்டில் இருந்து ஏழாம் அதிபதி பாப பாபராய் இருந்து இரண்டாம் அதிபதியும் எட்டில் இருந்தால் ஏழுக்குடையவனும் ஏழுக்குடையவனும் சுக்கிரனும் இரட்டை ராசியில் இருந்தால் ஏழில் பல பாவகிரகங்கள். லக்னாதிபதி ஆறில் ஆறில் இருந்தால் இது எட்டில் லக்னாதிபதி எட்டில் இருந்தால் செவ்வாய் சுக்கிரன் சூரியன் ஏழு இருப்பது இருப்பது. லக்னாதிபதி ஆறில் இருந்தாலும் எட்டாம் அதிபதி லக்னம் ஏழில் இருந்தாலும் ஏழாம் அதிபதி பன்னெண்டில் இருந்தால் தாமத திருமணம். ஏழாம் இடத்தில் ராகு கேது இருந்தால் தாமத திருமணம். ரெண்டு ஆறு ஏழு எட்டில் சனி சுக்கிரன் ரேகை. நாலு ஆறு ஏழு எட்டில் சனியும் செவ்வாயும் சேர்ந்து இருப்பது, சேர்ந்து அல்லது தனித்திருப்பது. ஏழாம் அதிபதி ராகு கேதுவுடன் சேர்ந்து சனியால் பார்வை. சுக்கிரன் ஆறு எட்டு பன்னெண்டு மதியும் அதிபதியும் சேர்க்கை பெறுவது. இரண்டாம் இடத்தில் ராகு கேது, இரண்டாம் இடத்தில் சனியும் செவ்வாயும் சேர்ந்து அல்லது தனித்து இருப்பது. இரண்டாம் இடத்தை சனி அல்லது செவ்வாய் பார்ப்பது. ஏழாம் அதிபதி ஆறு எட்டில் இருப்பது. சுக்கிரன் சனி பார்வை. ஏழாம் அதிபதி ஏழாம் இடத்திற்கு ஆறு எட்டு ஏழாம் இடத்திற்கு ஆறு எட்டில் இருப்பது. சனி வீட்டில் சுக்கிரன் சந்திரன் சனி இருப்பது. இத்துடன் முடிக்கிறேன்.
ஒவ்வொரு மாசமும் வந்து பாத்தீங்கன்னா தேவராஜ் ஐயா கரெக்டா நம்ம கருத்தரங்கத்துக்கு வந்துருவாங்க. ஒரு பத்து நிமிஷம் திருமணத்தை பத்தி எல்லாருமே வந்து வேற ஒரு டாபிக் பேசுவாங்க. ஆனா ஐயா வந்து பாத்தீங்கன்னா திருமணத்தை பத்தி ஒரு பத்து பத்து நிமிஷம் கரெக்டா வந்து பேசிட்டு போறாங்க. தாமத திருமணத்தை பத்தி சொல்லியிருக்காங்க, புத்திர தோஷத்தை பத்தி சொல்லியிருக்காங்க, அது மாதிரி காதல், இந்த மூணு டாபிக்ல ஒரு நாலு நாலு பாயிண்ட் வந்து ரொம்ப சிறப்பாக கொடுத்துருக்காங்க. அவங்களுக்கு நம்ம ஸ்ரீ காவேரி ஜோதிட சங்கத்தின் சார்பா ஒரு பலத்த கைத்தட்டலை தெரிவிச்சுக்குவோம். நமது சங்கத்தின் கௌரவ தலைவர் ஐயா அவர்கள் ம- மதிப்பு மரியாதை செய்கிறார். இந்த தாமத திருமணத்தை பத்தி ஒரு ரூல்ஸ் ஒன்று இருக்கு. என்ன அப்படின்னா, கேது சந்திரன் செவ்வாய் எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம்தான், இருந்தாலும் மறுபடியும் சொல்றேன். ஏன்னா அவர் தாமத திருமணத்தை பத்தி சொன்னதுனால இந்த கேது சந்திரன் செவ்வாய் ஒரே கட்டத்துல இருக்கலாம், இல்லைன்னா அடுத்தடுத்த கட்டத்துல இருக்கலாம், இல்லைன்னா இந்த மூணு கிரகத்துக்கு இடையில எந்த கிரகமும் இருக்கக்கூடாது. அப்படி இருந்துச்சு அப்படின்னா இருபத்தேழு வயசுக்கு மேலதான் திருமணம். நீங்க தாராளமா எழுதி வச்சுக்கோங்க, எந்த ஜாதகத்தை வேணாலும் எடுத்து பாருங்க, அவங்களுக்கு இருபத்தேழு வயசுக்கு மேல திருமணம் ஆகாது. கேது சந்திரன் செவ்வாய் இந்த மூணு கிரகம் வரிசையா இருக்கலாம், ஒரே கட்டத்துல இருக்கலாம், இல்ல ஒரு அஞ்சாறு கட்டம் தள்ளி இருந்து இந்த இந்த கிரகங்களுக்கு இடையில எந்த கிரகமும் இருக்கக்கூடாது. அப்படி இருந்துச்சுன்னா இருபத்தேழு வயசுக்கு மேலதான் திருமணம். அதுக்கு முன்னாடி திருமணம் பண்ணாங்கன்னா திருமண வாழ்க்கை சிறப்பு இருக்காது. இல்லைன்னா ரெண்டு திருமணத்துல கொண்டு போய் விட்டுரும். நீங்க அடிச்சு சொல்லலாம், உங்கள்ட்ட வந்து கேட்கறாங்க அப்படின்னா நீங்க தாராளமா அந்த மாதிரி சொல்லலாம். அடுத்து வந்து பாத்தீங்க அப்படின்னா புதுக்கோட்டையிலேருந்து